பகுதியிலே பட்டிருப்பு கல்வி வளர்ச்சியில் ஒரு பங்களிப்பு செய்கிற ஒரு முக்கியமான ஆள். அந்த வகையில் பட்டிருப்பு கல்வி வலயம் சிறப்பாக உயர்ந்து வளர்ந்து வருகின்ற நேரத்தில் ஒரு சில ஆட்களின் செயற்பாட்டுக்காக மிகவும் தலைமைத்துவமாகவும் உன்னிப்பாகவும் நல்ல சிந்தனையோடு செயற்பட்டு வந்த எமது வலயக்கல்வி பணிப்பாளர் திரு எஸ் ஸ்ரீதரன் ஐயா அவர்களை திடீரென இடமாற்றம் செய்து விட்டார்கள். இது எங்களுக்கு மனவேதனையாக இருக்கிறது. ஏனென்றால் கல்வி வளர்ந்து கொண்டு வருகிற நேரத்தில் இவ்வாறு செய்யப்பட்டது எங்களால் பொறுக்க முடியாது. அதனால் நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இவருக்காக எங்கெல்லாம் செல்ல முடியுமோ அங்கெல்லாம் சென்று குரல் கொடுப்போம். நன்றி.
மண்முனை தென்மேற்பட்டு பிரதேச செயலராக இருப்பதாக வலயக்கல்வி பணிப்பாளராகிய எங்கள் சிறிதரன் ஐயா அவர்களை மீண்டும் எங்கள் பிரதேசத்தில் செயற்பட வேண்டும் என நாங்கள் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தோம். ஆனால் எங்களுக்கு உண்மையாக அவரை திடீரென்று இடமாற்றம் செய்தது மிகவும் கவலையும் ஒரு எங்களுடைய பாடசாலையின் ஒரு கல்வியின் ஒரு வளர்ச்சியை முன் விளப்பதாக உள்ளது. எனவே மீண்டும் எங்களுக்கு இந்த சிறிதரன் ஐயா அவர்களை எங்கள் வலயத்துக்கு மீண்டும் பெற்றுத்தருமாறு உங்களை நாங்கள் அன்புடன் கேட்டு விடைபெறுகிறோம்.
மீண்டும் சிறிதரன் வேண்டும்.
பட்டிருப்பு கல்வி வலயத்துக்கு பட்டிருப்பு கல்வி வலயத்துக்கு
சிறிதரன் வேண்டும். சிறிதரன் சார் வேண்டும்.